கர்நாடக மாநிலம் பெங்களூரு மாரத்தஹள்ளியைச் சேர்ந்தவர் டாக்டர் மகேந்திர ரெட்டி. முப்பத்தி நான்கு வயதான இவருக்கும் இருபத்தெட்டு வயதான தோல் மருத்துவர் கிருத்திகா ரெட்டி என்பவருக்கும் கடந்த ஆண்டு மே மாதம் திருமணம் நடந்தது. இருவரும் பெங்களூரு விக்டோரியா அரசு மருத்துவமனையில் பணியாற்றி வந்தனர். ஆறு மாதங்களுக்கு முன் கிருத்திகாவுக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டது. தந்தை வீட்டிற்கு சென்றிருந்த கிருத்திகா மயக்கமடைந்தார். அவருக்கு கணவர் மகேந்திர ரெட்டியே ஐவி மூலம் மருந்து கொடுத்தார். முதல் நாள் மருந்து கொடுத்த போது வலியால் அவதிப்பட்ட கிருத்திகா கணவருக்கு போன் செய்து ஐவியை எடுத்து விடுகிறேன் என்று கூறியுள்ளார். அதற்கு மகேந்திரா, அதை எடுக்க வேண்டாம், இன்னும் ஒரு நாள் மருந்து போட்டால் உடல்நலம் சரியாகிவிடும் என்று கூறியிருக்கிறார். இரண்டு நாட்களாக தொடர்ந்து மருந்து கொடுத்து சிகிச்சை அளித்துள்ளார். கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முற்றிலும் சுய நினைவை இழந்து கிருத்திகா மயங்கி இருக்கிறார். உடனே அவரை அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அவரை பரிசோதித்த டாக்டர்கள் கிருத்திகா இறந்து விட்டதாக தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உடல்நலம் சரியில்லாமல் மனைவி இறந்துவிட்டதால் உடற்கூராய்வு செய்ய வேண்டாம் என மகேந்திரா கேட்டிருக்கிறார். ஆனால் அதற்கு கிருத்திகாவின் சகோதரி டாக்டர் நிக்கிதா ரெட்டி சம்மதிக்கவில்லை. கிருத்திகாவின் மரணத்தில் மர்மம் இருப்பதாக அவருக்கு சந்தேகம் எழுந்திருக்கிறது. இதனால் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருக்கிறார். இயற்கைக்கு மாறான மரணம் என வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணையை தொடங்கியிருக்கிறார்கள். பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு கிருத்திகா உடல் உறுப்புகள் தடயவியல் ஆய்வுக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. அத்தோடு மகேந்திரா சிகிச்சை அளித்த மருந்துகளையும் ஊசிகளையும் போலீசார் கைப்பற்றி அவற்றையும் ஆய்வுக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஆறு மாதங்களான நிலையில் தற்போதுதான் உடற்கூராய்வு அறிக்கை வந்திருக்கிறது. அதில் கிருத்திகாவின் மரணம் இயற்கையானது இல்லை என்றும் வீரியம் மிக்க மயக்க மருந்து கலந்து கொடுக்கப்பட்டதே மரணத்துக்கு காரணம் என்றும் தெரிய வந்திருக்கிறது. ஆத்தோடு மகேந்திரா சிகிச்சை அளித்த மருந்துகளும் ஊசிகளும் அதை உறுதி செய்திருக்கின்றன. இதனால் அதிர்ச்சி அடைந்த கிருத்திகாவின் தந்தை முனி ரெட்டி மாரத்தஹள்ளி காவல் நிலையத்தில் மகேந்திரா ரெட்டி மீது புகார் அளித்தார். இதையடுத்து கொலை வழக்கு பதிவு செய்த போலீசார் உடுப்பி மாவட்டம் மணிப்பாலில் இருந்த மகேந்திராவை கைது செய்து விசாரித்திருக்கிறார்கள். அதில்தான் கொலைக்கான காரணம் தெரிய வந்திருக்கிறது. கிருத்திகாவுக்கு அஜீரணம், இரைப்பை மற்றும் நீரிழிவு பிரச்சனை இருந்துள்ளது. அவற்றை மறைத்து திருமணம் செய்து கொடுத்திருக்கிறார்கள். திருமணமான சில நாட்களிலேயே அவை அனைத்தும் மகேந்திராவுக்கு தெரிய வந்திருக்கிறது. இதனால் அவர் அதிர்ந்து போயிருக்கிறார். மனைவி மீதும் அவரது குடும்பத்தினர் மீதும் கோபத்தில் இருந்துள்ளார். நாளுக்கு நாள் அவருக்குள் இருந்த கோபம் கொலை வெறியாக உருமாறி இருக்கிறது.
இந்த சூழலில்தான் கிருத்திகா உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொண்ட மகேந்திரா சிகிச்சை அளிப்பதாக கூறி அறுவை சிகிச்சை அரங்குகளில் மட்டுமே பயன்படுத்தப்படும் சக்தி வாய்ந்த மயக்க மருந்தான பிரபோஃபோலை கிருத்திகாவின் உடலில் செலுத்தியிருக்கிறார். இரண்டு நாட்களில் அந்த மருந்து வேலை செய்ய ஆரம்பித்திருக்கிறது. கிருத்திகா இறந்து போயிருக்கிறார். கொலை வழக்கில் இருந்து தப்பிக்க உடல்நலக்குறைவால் மனைவி இறந்துவிட்டதாக மகேந்திரா சித்தரிக்க முயன்றது விசாரணையில் அம்பலமாகியிருக்கிறது. அத்தோடு மகேந்திரா குடும்பத்தினர் மீது பல கிரிமினல் வழக்குகள் இருப்பதும் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.